கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் குரு. வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன், விஷ்ணு. குரோதி வருடம் ஆனி மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை சஷ்டி. இரவு எட்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சப்தமி. சதய நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம். தியாகியம் முப்பத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் நாளிகைக்கு மரண யோகம், இருபது புள்ளி ஒன்று மூன்று நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் புஷ்பாங்கி சேவை. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பனிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம். திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு மூன்று நாளிகை பதினேழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய பாட்டி வைத்தியம் குங்குமப்பூவை தாய்ப்பாலில் குழைத்து கண்மீது பற்று போட கண் நோய்கள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நம்பிக்கை, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் உதவி, கடகம் சிரமம், சிம்மம் ஊக்கம், கன்னி தனம், துலாம் பரிவு, விருச்சகம் நிறைவு, தனுசு ஓய்வு, மகரம் பரிசு, கும்பம் நேர்மை, மீனம் பாசம்.